வணக்கம், பிக்மம் குமுதம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது ஒரு அருமையான பீக்கங்காய் கறி தாங்க. இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். பீர்க்கங்காய் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் பிஞ்சு காயாக வாங்கணுங்க. ரெண்டாவது நிறைய ஆஃபீஸ் காய் வருங்க. நாட்டுக்காய் கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். பீர்க்கங்காய் எப்பவும் கொஞ்சம் அரியும் போது ஒரு சின்ன துண்டு வாயில் போட்டு பாருங்கள், கசப்பு காய் வந்தாலும் வரும். அதனால் அரியும் போது இந்த தோலை சீவும் போதே செக் பண்ணிக்கலாங்க. கசப்பு காயாக இருந்தால் நம்ம போட்டுடலாம், அது வேண்டாம். சமைச்சாலும் கசக்கும், சாப்பிட முடியாது. பீர்க்கங்காய் புடலங்காய் ரெண்டுலேயுமே அந்த மாதிரி கசப்பு காய் வருதுங்க. ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம அரிய ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 வெங்காயமும் அரிஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் மெலிசாக கூட அரியலாங்க. இன்னும் கொஞ்சம் மெலிசாக அரிஞ்சிட்டிங்கன்னா சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட நல்லா இருக்குங்க. இது நான் சப்பாத்திக்கு செய்கிறதுனால கொஞ்சம் க்யூப்ஸாக அரிஞ்சிருக்கேன். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் விடுறேன் நான். சமையலுக்கு எப்போவுமே கடலை எண்ணெய் புழங்குறதுனால நான் கடலை எண்ணெய் விடுறேங்க. நீங்கள் என்ன எண்ணெய் புழங்குறீங்களோ அதை விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயிட்டோன்னு கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் சேர்த்து வணக்கிக்கலாங்க. நம்மளோட சமையல் எல்லாமே சுலபமானதாக இருக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாங்க. சாப்பாட்டுக்காகட்டும் டிஃபனுக்காகட்டும் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு வந்துடுற மாதிரி தாங்க இருக்கும். பாருங்கள், நீங்களும் பாருங்கள். வீடியோ எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு அதுக்கான ஃபீட்பேக் கொடுங்க, எப்படி இருந்தது செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வெங்காயத்தை வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் சும்மா லேசாக வணங்கினா போதுங்க. பீக்கங்காயை சேர்த்துடலாம் அது கூட. பாருங்கள், காயை சேர்த்து வணக்கி விட்டுறலாம். வணங்கட்டும். பீர்க்கங்காய்க்கு எப்போவுமே பீர்க்கங்காய் புடலங்காய்க்கு தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தாம தான் வணக்கணும். அப்போ தான் காய் ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாங்க, காய் அப்படியே பாதியாக சுண்டிரும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூளுங்க. நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். எங்கள் அம்மாயி எப்படி அரைப்பாங்களோ அது மாதிரி அரைச்சிருக்கேன். அது ஒரு வீடியோ போடலாங்க. நீங்கள் சாப்பாட்டுக்கு என்ன மிளகாத்தூள் பயன்படுத்துகிறீங்களோ அது சேர்த்துக்கலாங்க. உப்பு நிதானம் தெரிஞ்சவங்க போட்டுக்குங்க, இல்லைன்னா காய் கொஞ்சம் சுண்டி வரட்டும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாங்க.
பீர்க்கங்காய்க்கு இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்து சப்பாத்திக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கிளறி விட்டுடலாம். பீர்க்கங்காய் புடலங்காய்க்கு எப்போவுமே தண்ணி சேர்த்தக்கூடாதுங்க. அந்த தண்ணியிலேயே வெந்து வந்துடும். அடுப்பு குறைச்சி வச்சு மூடிட்டிங்கன்னா இந்த காய் பாருங்கள், காட்டுறேன் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே நான் சாதம் வச்சுருக்கேன், சாதத்துக்கு வச்சுருக்கேன். உலை கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அரிசி போட்டுருவேங்க. அப்படியே குக்கரில் ஒரு தட்டை போட்டு வடித்து விட்டுருவேங்க. எப்போவுமே குக்கர் மூடி போட்டு வைக்க மாட்டேங்க. அது குக்கர்லேயே வச்சுட்டு அப்படியே மேலே ஒரு தட்டை போட்டு கஞ்சியை வடித்து எடுத்துருவேன். அதுதான் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளுடைய சாதம் அது பாட்டுக்கு ரெடி ஆகட்டுங்க. நம்ம இப்போ பீக்கங்காயை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுவே நல்லா தண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா அப்படியே சல சல சலன்னு தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் எங்கள் அப்பா காய் வாங்கிட்டு வந்தாங்கன்னா காய் வாங்கிட்டு வந்தோடனே சொல்லிடுவாங்க, பீக்கங்காய் புடலங்காய்க்கு ஒரு சொட்டு தண்ணி கூட விழக்கூடாது வணக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூடியில் இருக்க தண்ணி கூட விழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி விட்டுட்டா சலசலன்னு போயிடும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கெட்டிப்படும் அப்படின்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி அடுப்பை குறைச்சி வச்சு பாருங்கள். காயை நல்லா அப்படியே சலசலன்னு தண்ணி விட்டுருங்க. அதுலேயே வெந்து வந்துடும். குழஞ்ச மாதிரி வெந்து வந்துடும். இதுலேயே தண்ணி கொஞ்சம் எச்சாதாங்க இருந்தது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு. காய் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா பிடிக்குங்கிறவங்க சேர்த்துங்க, தேவையில்லைங்கிறவங்க தேங்காய் பிடிக்காதுங்கிறவங்க விட்டுறலாங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி காரம் கம்மியாக வணக்கிட்டு அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம இப்போ டயட் இருக்கவங்களாம் அந்த மாதிரியே அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுடைய பீக்கங்காய் கறி ரெடி ஆகிடுச்சுங்க. சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்குங்க. இதை உள்ளே வச்சு சமோசா கூட செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கு நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அனுப்பிச்சி விடுங்க. எல்லோரும் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கங்க.